வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் நலன்புரி திட்டங்களை வினைத்திறனுடையதாக்கி அதன் பயன்களை மக்களுக்கு துரிதமாக வழங்குவதற்கு மாகாண ஆளுநர்கள் பங்களிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாகாண மட்டத்திலுள்ள ஆசிரியர் பற்றாக்குறையை விரைவாக தீர்ப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் உரிமைய காணி உறுதி வழங்கும் திட்டத்தின் வினைத்திறன் என்பன குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. உரிமைய காணி உறுதிகளை வழங்கும் வேலை திட்டத்தை வினைத்திறன் மிக்கதாக மாற்றுவதற்கு கிராம உத்தியோகத்தர்களுக்கு மேலதிகமாக மற்றுமொரு குழுவிற்கு அதிகாரத்தை வழங்கி நடமாடும் சேவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியத்தை ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மக்களை ஆர்வமூட்டி அவர்களுக்கு அந்த நன்மையை வழங்க வேண்டிய பொறுப்பு பிரதேச செயலாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி தருமபுரம் மத்திய கல்லூரியில் இருபது மாணவர்கள் குளவை குத்துக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபது மாணவர்களும் தருமபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பகுதியில் அதிக காற்று வீசி வரும் நிலையில் குளவிக்கூடு கலைந்திருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் இளைஞர்களுக்கு உயர் வருமான வழியை உருவாக்க தேவையான பொருளாதார செயல் திட்டம் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இளைஞர் படையினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். எதிர்கால சவால்களை வெற்றி கொள்ளும் வகையில் அறிவு பயிற்சி நிறைந்த இளைஞர் தலைமுறையை உருவாக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் அதிக வருமானம் உள்ள தொழில்களை விரும்புவதால் அந்த தொழில்களை வழங்குவதற்கான திட்டங்களை உருவாக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தேசிய பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை மூன்றாம் திகதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுஜித் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இரசாயனவியல், பௌதிகவியல், உயிரியல் கல்வி, கணிதம், தொழில்நுட்பம், சர்வதேச மொழிகள் ஆகிய பாடங்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற ஆங்கில மொழி மூல உயர் டிப்ளோம் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் ஐநூறு ஆசிரியர்களை நியமிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இருபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி எண்ணூற்றி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையால் சப்ரகமுவ மாகாணம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்தில் பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபதாயிரத்தி அறுநூற்றி எண்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலகளவிய ரீதியில் குறைந்த பாலின இடைவெளியை கொண்ட நாடுகளின் வரிசையில் இலங்கை தெற்காசிய பிராந்தியத்தில் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. வருடாந்த உலகளவிய பாலியல் இடைவெளி அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வரிசையில் பங்களாதேஷ் முதலாவது இடத்தையும் நேபாளம் இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளதுடனும் இந்தியா ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. அத்துடன் உலகளவிய ரீதியில் மிக குறைந்த பாலியல் இடைவெளியை கொண்ட நாடாக ஐஸ்லாந்து பதிவாகியுள்ளது. இதில் பின்லாந்து இரண்டாவது இடத்திலும் நோர்வே மூன்றாவது இடத்திலும் உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய W W W dot Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல் இருநூற்றி ஐம்பது நாட்களை கடந்த நிலையில் சுமார் பதினையாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு சிறுவர்கள் இதுவரையில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பதினேழாயிரம் சிறுவர்கள் பெற்றோரை இழந்த நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஐந்து வயதிற்கு உட்பட்ட எட்டு சிறுவர்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் எச்சரித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்கத்தில் எச் ஒன்பது என் டூ என்ற வைரஸால் ஏற்படக்கூடிய அரிய வகை பறவை காய்ச்சலால் நாலு வயது ஆண் குழந்தை ஒன்று பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. அரிதாக காணப்படும் இந்த வகை வைரஸ் இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் முறையாக கண்டறியப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டாவது பாதிப்பு பதிவாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட குழந்தை கடந்த பிப்ரவரி மாதம் மூச்சு திணறல் மற்றும் கடுமையான காய்ச்சலால் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பரிசோதனையில் எச் ஒன்பது என் டூ வைரஸ் பாதிப்பு உறுதிப்படுத்தப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சைகளின் பின்னர் குழந்தை உடல்நிலை தேறியதை அடுத்து குறித்த குழந்தை மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இந்த நிலையில் குறித்த வைரஸ் குழந்தையின் வீட்டிற்கு அருகே உள்ள கோழி பண்ணையிலிருந்து தாக்கியிருப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் தமிழர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இந்த தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் நிவாரணத் தொகை வழங்கப்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இறந்த தமிழர்களின் உடல்களை அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கும் பணியை அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த தீ விபத்தில் இறந்த ஏழு தமிழர்களின் உடல்களும் இன்றைய தினம் கொச்சி கொண்டு வரப்படுகின்றன. கொச்சியிலிருந்து அமரர் ஊர்தி மூலம் தமிழர்கள் உடல்கள் சொந்த ஊர் கொண்டு செல்லப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர்ந்து வருகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.